டீம் இந்தியா ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாங்க. இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து T20 தொடரில் மீண்டும் என்ட்ரியாகும் தலதோனி. டூஸ்ட் மேலே டூஸ்ட் பிசிசிஐ வந்துட்டு ஒரு வேற லெவல், என்னங்க சொல்கிறது, வேற லெவலில் வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க இந்திய டீமை எதிர்காலத்தில். ஏன்னா அடுத்து வந்துட்டு ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நடைபெற உள்ளது. அதுக்கப்புறம் T20 world cup மிகப்பெரிய தொடர் இந்தியா அணிக்கு இருக்குன்னு வைங்களேன். ஜனவரி 22ஆம் தேதி இங்கிலாந்துக்கு ஒரு மிகப்பெரிய சங்கு இருக்குது என்று சொல்லலாம். இவர் பட்லரே வந்துட்டு அரண்டிருக்காரு, மிரண்டிருக்காரு என்றே சொல்லாங்க. ஒட்டுமொத்த இங்கிலாந்து சிதறப்போகிறது என்றே சொல்லலாம். ஜனவரி 22 இந்தியா இங்கிலாந்து மோதும் மிகப்பெரிய தொடருங்க. 5 T20 போட்டிகள் மற்றும் 3 ODI போட்டிகள் ஓகேவா நடைபெற உள்ளது. மிக பிரம்மாண்டமான தொடர். இந்த தொடர் முடிஞ்சவுடனே அடுத்து cricket ஃபேன்ஸ் அனைவருக்குமே வேற லெவல் என்டர்டைன்மெண்ட் என்றே சொல்லலாம். IPL கோலாகலமாக தொடங்குகிறது என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் மிகப்பெரிய தவறு பண்ணாங்க. இந்த பயிற்சியாளர் பதவியை செய்யலை. அவரே வெளிப்படையாக சொல்லியிருக்காரு, என்னையே செய்ய விடலேன்னு. ஆனால் இவர் மேலே தான் தவறு. அதுக்கு தானே இவனுக்கு ஒரு வருஷத்துக்கு 12 கோடி கொடுக்குறான் காம்பீருக்கு. virat kohli வெளியே போன பாலை பேட்டை வெளியே விட்டு அவுட் ஆனார். ரோஹித் சர்மாவுக்கு பேட்டிங்கே தைடத்தமாக இருந்தது, ஒன்றுமே பண்ணலை. அதை திருத்தி கொண்டு அதுக்கப்புறம் நீ கேப்டன் பதவிக்கு வான்னு சொல்லியிருக்கணும். ஆனால் வந்துட்டு அதை கொஞ்சம் கூட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாமல் கௌதம் கம்பீர், ஏன்னா பயிற்சியாளர் தான் இவங்களோட தவறுகளை வந்துட்டு கரெக்ட் பண்ணணும், அதுக்காண்டி தான் அவர் அங்கே உட்கார வச்சிருக்காங்க. பட் அதையும் கௌதம் கம்பீர் பண்ணல. BGT test series Rohit Sharma Virat கோலியும் அசிங்கப்படுத்திட்டாங்க என்றே சொல்லலாம். பூம்ரா மாடு மாதிரி உழைச்சாருங்க, உங்களுக்கு தெரியும். அதாவது இப்போ என்ன கம்ப்ளைண்ட் ஆயிருக்குன்னா, அவருக்கு மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிருக்கு ஷோல்டரில். அதாவது அவரை மாடு மாதிரி வேலை வாங்கியிருக்காங்க இந்த அரைகுறை கேப்டன்கள் என்றே சொல்லலாம். ஏன்னா முதல் மேட்ச் அவர் தான் கேப்டன் பண்ணி வின் பண்ணி கொடுத்தாரு முதல் டெஸ்ட்டில். அவரை வந்துட்டு 30 ஓவர் போடு, 40 ஓவர் போடு, பவுலிங் ஆக்ஷன் அவருக்கு டேஞ்சருங்க. இவங்க வந்துட்டு அவரை மாடு மாதிரி யூஸ் பண்ணி இன்னைக்கு அவர் இன்ஜுரி ஆயிருக்காரு. இப்போ அவர் இல்லைன்னா மிகப்பெரிய தொடர் எப்படி இந்த இவனுங்க வின் பண்ண போறானுங்க? இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி கிளப்பிருக்குங்க. கௌதம் கம்பீரும் இதுக்கு ஒத்து ஊதி இருக்கான். அதாவது முழுக்க முழுக்க 2 பேருக்கு ஃபேவரிசமாக இருந்திருக்காங்க. ஒன்று rohit sharma, இன்னொன்று வந்துட்டு விராட் கோலிக்கு. இவரை மாடு மாதிரி வேலை வாங்கியிருக்காங்கன்னு வைங்களேன். ஓகே, இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சை போய்கிட்டு இருக்கு. அவருக்கு சர்ஜரி பண்ணுற சூழல் வந்துடுச்சு. IPL பூம்ராவால் விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் பிசிசிஐ நேரடியாக களத்துக்கு வந்து டீமை வந்துட்டு தேர்வு பண்ணியிருக்காங்க இங்கிலாந்து தொடர். நான் அது குறித்து வீடியோ போட்டிருக்கேன். பட் இந்த நிலையில் பயிற்சியாளரை தூக்கிட்டு, ஏன்னா பயிற்சியாளர் பதவியவே பண்ணலங்க அவர், குருட்டு கண்ணாயிரம் கௌதம் கம்பீரை தூக்கிட்டு காம் கம்போஸ் கேப்டன். அதே மாதிரி இவருக்கு வந்துட்டு சக பிளேயர்கள் பயப்படணும். இப்போ கௌதம் கம்பீருக்கு பயப்பட மாட்டாங்க விராட் கோலியும் அண்ட் ரோஹித் சர்மாவும். அதாவது பயிற்சியாளரை மதிக்கணுங்க. மதிச்சாதான், கொஞ்சம் பயம் இருந்தால் தான் அந்த டீம் சர்வே ஆகும். இதை புரிஞ்சு தோனி வந்துட்டாலே அவ்வளோதாங்க, எல்லாருமே வந்துட்டு சரணாகதி தான். அவர்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க, நீங்கள் T20 world cup வர கன்டினியூ பண்ணுங்கன்னு. ஏன்னா இளம் பிளேயர்கள் தான், இளம் பிளேயர்கள் தோனியை பார்த்தாலே அப்படியே பவ்யமாயிருவாங்க. Same time ICC champion trophy win பண்ணி கொடுத்தவர். இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தோனியிடம் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க, நீங்கள் இந்திய டீமை எடுத்துக்கொண்டு போங்கன்னு. தோனியும் ஓகே பண்ணியிருக்காருங்க. அதாவது இங்கிலாந்து தொடர்லேருந்து அவர் பயிற்சியாளராக நியமனமாக போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.